தன்னை போல் பிறரை எண்ணக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்ட விருச்சகத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் பெற்றதை விட இழப்பதுதான் அதிகம். நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஒரு புன்னகையில் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தோல்வி என்பது முடிவல்ல, தோல்வி என்பது ஒரு தொடக்கம். அந்த தோல்விதான் நம் வெற்றியின் படிக்கட்டாக அமையும். ஆக விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு தோல்வி ஒன்றும் புதிதல்ல. மிகப்பெரிய சாதனையாளர்கள் எல்லாம் சோதனைக்கு உட்பட்டவர்களே. இந்த விருச்சகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் வழிதாங்கக்கூடிய சிலைகள். இந்த சிலையை செதுக்கக்கூடிய சிற்பி இறைவன். நம் வாழ்வில் எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையை சாதனையாக மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியால் என்னென்ன இழந்திருப்பார்கள் என்றால், பர்சனல் ஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி முடிந்தவுடன் அப்பாடா என்று ஹாப்பியா இருந்தார்கள். ஆனால் விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி முடிந்தும் கூட அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்தில், இந்த அஷ்டாஷ்டம சனியால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் என்றால், வெற்றி இலக்குகள் வீடு தேடி வந்திருக்கும், ஆனால் கைக்கு கிடைக்காமல் போகும். இலக்குகள் கைக்கு கிடைத்தும் கூட அது ஒரு திருப்திகரமாக இல்லாமல் இருக்கும். தாய் வழி உறவில் விரிசல்கள் ஏற்படும். தாய்க்கும் சேய்க்கும் மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். கல்வியில் சிலருக்கு தடைகள் ஏற்பட்டிருக்கும். அதையும் மீறி கஷ்டப்பட்டு உழைத்து பாஸ் பண்ணினாலும் கூட படித்ததுக்கு தகுந்த வேலைகள் கிடைக்காமல் இருந்திருக்கும். எந்த விதமான வண்டிகளாக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், எந்த விதமான வண்டியும் அடிக்கடி ரிப்பேர் ஆகி கொண்டே இருந்திருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஏதோ வியாபாரம் ஆனது மாதிரி இருக்கும், ஆனால் கூட்டி கழித்து பார்த்தால் வரவுக்கும் செலவுக்குமே சரியாக இருந்திருக்கும். இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் என்று இன்வெஸ்ட்லேயே அந்த பணத்தை போட்டு கொண்டிருந்திருப்பார்கள். அதை எடுத்து இஷ்டத்துக்கு செலவு செய்ய முடியாத அளவுக்கு பட்ஜெட் ப்ராப்ளம் தொடர்ந்து கொண்டிருந்திருக்கும். கால்நடைகளை நம்பிக்கொண்டிருந்தவர்கள், விவசாயத்தை நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு ஆடு மாடு மேய்ச்சதுதான் மிச்சமாக இருக்குமே தவிர அதில் லாபங்களை சரியாக பார்க்க முடியாமல் இருக்கும். அதே போல் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் விளைச்சல் வரும்போது விலை இல்லாமல் போய்விடும். இந்த அஷ்டாஷ்டம சனி 4ஆம் இடத்தில் இருப்பதால் தன்னை கடினமாக உழைக்க வைத்து வருமானத்தை குறைவாக கொடுத்திருக்கும். பூர்வீக சொத்து ஒரு முடிவுக்கு வராமல் இழுபறியாக இருந்திருக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு போட்டிகள் பொறாமைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். சிலருக்கு செய்வினையால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். போட்டி பொறாமைகளை அதிகமாக சந்திப்பதால் கடன் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக அமைவதற்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல் சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை விட்டு 5ஆம் இடத்துக்கு டிராவல் ஆவார். ஆக 5ஆம் இடத்தை விட 4ஆம் இடம்தான் ஒருவருடைய பர்சனல் ஸ்தானம். இந்த பர்சனல் ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சிலருக்கு மூலக்கிராணம் ஏற்பட்டிருக்கும். பர்சனல் என்றால் சுகஸ்தானம். சிலருக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டிருக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் கூட ஏற்பட்டிருக்கும். ஆக ஏழரை சனி முடிந்தும் கூட ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையில் தான் விருச்சிக ராசி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2 வருடத்துக்கு முன்னாடி ஏழரையால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருந்திருக்கும். ஆனால் கடந்த 2 வருடமாக ஓரளவுக்கு தண்ணீர் அடித்து கொண்டு போனவனை முடியை பிடித்து தூக்கி மூச்சு விடும் அளவுக்கு மூக்குக்கு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி இப்பொழுது இருக்குமே தவிர மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது இதுவரை இல்லாமல் இருக்கும். ஆனால் மார்ச் மாதத்துக்கு மேல் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக வருகிறது சனி பெயர்ச்சி. 4ஆம் இடத்தை விட்டு 5ஆம் இடத்தில் போகக்கூடிய சனி பகவானால் அந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று சனி பெயர்ச்சி எப்போ அந்த பதிவை பார்க்கலாம். 9ஆம் மாதத்திற்கு மேல் 11ஆம் மாதம் வரை ஓரளவுக்கு நல்ல திருப்திகரமான மாதமாக அமைகிறது. ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பத்தான் விடிவு காலம் என்ற சொல்லுக்கு ஒரு திருப்திகரமான சூழ்நிலை அமையப் போகிறது. அதை தான் இயற்கை ஜோதிடம் ஒரு குட் மெசேஜாக, ஒரு மகிழ்ச்சியான தகவலாக விருச்சிக ராசிக்கு எடுத்துரைக்க வந்திருக்கிறது. ஆக விருச்சிகத்தில் உள்ள ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்கள் மனக்கவலை தீரப்போகிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. ஆக தன்னை போல் பிறரை எண்ணக்கூடிய நல்ல மனம் கொண்ட விருச்சிக ராசியில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இனி 9ஆம் மாதத்துக்கு மேல் உங்களுக்கு நல்லதே நடக்கும், நடக்கணும் என இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.